தமிழ்நாடு முழுவதும் 10,000 சிறப்பு முகாம்கள். உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின்.
மாமன்னன் ராஜேந்திர சோழனுடைய பிறந்தநாளை முன்னிட்டு ஆடி திருவாதிரை நாளை அரசு விழாவாக கொண்டாடுவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு ஒவ்வொரு வருடமும் அந்த விழா நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு வருகின்ற 23ஆம் தேதி ராஜேந்திர சோழனுடைய பிறந்தநாள் விழா நடைபெற இருக்கிறது. விழாவில் தொல்லியல் துறை அமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்களும், சுற்றுலாத்துறை அமைச்சர் மாண்புமிகு ராஜேந்திரன் அவர்களும், தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு சாமிநாதன் அவர்களும், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு சேகர்பாபு அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள். ஒரு சிறப்பான விழாவாக ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகின்ற அதே போன்று கலை நிகழ்ச்சிகளோடு நடைபெற இருக்கிறது. காலை 9 மணிக்கு துவங்குகின்ற நிகழ்ச்சி, அதில் 10 மணிக்கு மேலாக அமைச்சர் பெருமக்கள் கலந்து கொண்டு விழாவை துவக்கி வைக்க மாலை வரை பல்வேறு கலை நிகழ்ச்சிகளோடு இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. அதில் உருபானர் குழுவினருடைய யாழிசையும், திருச்சி கலைக்காவிரி மாணவ மாணவிகள் கலந்து கொள்கின்ற தென்னாட்டு பெருவேந்தன் என்கின்ற நாட்டிய நாடகமும், நண்பகலில் கலை பண்பாட்டுத்துறையின் சார்பாக மாபெரும் கிராமிய இசை நடன நிகழ்ச்சியும் நடைபெறும். நண்பகல் முனைவர் பர்வீன் சுல்தானா அவர்கள் தலைமையில் சோழர்கள் புகழுக்கு பெரிதும் காரணம் நிர்வாகத்திறனே, போர் வெற்றிகளே என்ற பட்டிமன்றம் நடைபெற இருக்கிறது. அதற்கு பிறகு மதிய உணவு இடைவேளைக்கு பிறகு அரியலூர் மாவட்ட இசைப்பள்ளிகளுடைய, அரியலூர் மாவட்ட பள்ளிகளுடைய பல்சுவை நிகழ்ச்சிகளும் நடைபெற இருக்கின்றன. மாலை கலை சுடர்மணி போஸ் குழுவினர் நையாண்டி மேளம், கலை சுடர்மணி மலைச்சாமி குழுவினர் கரகாட்டம், அஸ்தினாபுரம் கலைமணி குழுவினர் காவடியாட்டம், வல்லம் செல்வி குழுவினருடைய மக்கள் இசை பாடல்கள் நடைபெற இருக்கின்றன. மாலை ஆடுதுறை பாஸ்கர் குழுவினருடைய மாமன்னன் ராஜேந்திர சோழன் நாடகம் நடைபெற இருக்கிறது. மாலை 5 மணிக்கு மேல் பெரம்பலூர் இளவழகன் குழுவினருடைய மயில் காவடியும், புதுக்கோட்டை செல்லத்தங்கையா குழுவினருடைய கிராமிய பாடல்கள் என்று காலை 9 மணிக்கு 9:30 மணிக்கு துவங்குகின்ற நிகழ்ச்சிகள் மாலை 6 மணி வரை நடைபெற இருக்கிறது. இந்த மண்ணுக்கு புகழ் சேர்த்த, இந்த மண் காடாக இருந்ததை மண் நாடாக திருத்தி இந்த பகுதியிலே பல்வேறு நகர்ப்புற கிராமப்புற பகுதிகள் அமைவதற்கு இந்த மாபெரும் கோவிலை கட்டி பொன்னேரியை வெட்டி பெருமை சேர்த்த மாமன்னன் ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாளை கொண்டாடுவது என்பது எப்பொழுதும் இந்த மக்களுடைய பிரியமாக இருக்கின்ற ஒரு நிகழ்வு. அதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான் ஒரு அரசு விழாவாக அறிவித்து அதை அரசு சார்பாக முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அன்றைக்கு உள்ளூர் விடுமுறையும் விடப்பட்டு மாவட்டத்தில் இருக்கின்ற பொதுமக்கள் எல்லாம் இந்த விழாவில் கலந்து கொள்வதற்கான அந்த வகையிலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவுரை வழங்கி அந்த பணிகள் நடைபெறுகிறது. எனவே இந்த ஆண்டு நடைபெறுகின்ற இந்த மகத்தான விழாவில் அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் பெருமளவில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்க வேண்டும் என்று நம்முடைய அரியலூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாடு முழுவதும் 10,000 சிறப்பு முகாம்கள். உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின்.